கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
மலராத பாதி மலர் போல வளரும்.
நீங்க மொபைல் கோட்டு பார்த்திருப்பீங்க, மொபைல் ஃபுட்டு பார்த்திருப்பீங்க, மொபைல் பெட் பாருங்க. 24 ஹவர்ஸும் போனும் கைமா தாங்க இருக்கான். இதோ பாருங்க எவ்வளவு வயிறு பத்தினி எரியுதுங்க வயிறு. டேய் ஏந்திரா டேய்.
ஏய் யாரா
ஒப்பண்டா.
எத்தனை தடவை சொல்றேன், இப்படி வாண்டடா வராத, வாட்ஸ்அப்ல வான்னு.
என்ன டிஃபன் கேக்குறது நான் வாட்ஸ்அப்ல வரணுமா?
வாட்ஸ்அப்ல போடு, பூரி வேணுமா தோசை வேணுமா வாட்ஸ்அப்ல போடு, நான் ரிப்ளை பண்றேன், நீ வந்து சப்ளை பண்ணு.
அப்படி இருட்டுல உட்காந்து என்னதான்டா நோண்டுவ போன?
வெளிச்சத்துல வாழ வந்தாண்டா இருட்டா பார்த்து பயப்படணும். நான் இருட்டிலே வாழ வேண்டாம்.
டாவா செருப்பால் அடிப்பேன்.
ஏய் டப்மேஸ் போட்டம்பா.
டேய் யாரா அவன் வெள்ளைக்காரன் மாதிரி இருக்கான்?
அவன் அமெரிக்கா ஃப்ரெண்டு.
ஓ
ஸ்பீடி டின்னரா?
டேய் அவன் பேருனா உன் நிலைமை நினைச்சு 2 நாள் சாடாம இருந்தா டேடி.
ஸ்பீடி.
ஒரு வார்த்தை என்ன சாப்பிடுறியான்னு கேட்டுக்கிறியாடா? நான் உனக்கு பேசும்போது என் பேச பார்த்து பேசுறா, ஏன்டா பேஸ்புக்க பார்த்து பேசினுக்கிற?
நீங்க Facebookல வா, ரிக்வெஸ்ட் கொடு, நான் அக்செப்ட் பண்றேன், பேசிக்கலாம்.
என்னது ரெக்வஸ்ட் கொடுக்கணுமா? நீ இப்படி தருதலையா பிறந்திருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா உங்க அம்மா வயித்துல 3 விஷத்தை குடுத்திருப்பேன்டா.
இதெல்லாம் ஒரு மாடுலேஷன். நல்லா பண்ணு, நல்லா பண்ணு, வீடியோ எடுத்து போறேன் Facebookல.
கரண்ட் போயிடுச்சு, கேண்டில் எடுக்காம என்னடா பண்ணுகிற?
கேண்டி கிரஷ் விளையாண்டுங்கிறேன்.
ஹலோ ஹலோ, உன்கிட்ட பேசலாம், நான் போன் பேசுறேன்டா. இல்லடா என் பையன் போன்ல சுத்தமா சார்ஜ் இல்லடா, கரண்டும் இல்ல. அவன் கொஞ்ச நேரம் போன் யூஸ் பண்ணடா, ஒரு மாதிரி பித்து பூச்சா மாதிரி ஆயிட்டான்டா. என் புள்ளைய நான் எழுந்துருவோம் போலடா. இடம் இருக்கா? செல்போன் மறுவாழ்வு மையமா? சரி அட்ரஸ் சொல்றா, போய் சொல்றா. நான் ஒண்ணு போறேன்டா, ஒண்ணு போறேன். சேகரே வாடா, வெளியில போயிட்டு வரலாம்டா.
அங்க சார்ஜர் இருக்குமா?
இருக்குண்டா.
அப்போ I want need this பா.
கரண்ட் இல்லாமா? உள்ள வரலாமா?
கையில செல்போன் இருக்கா?
இருக்கு சார்.
அத அந்த குப்பை தப்பில போட்டு வா.
சார் செல்போன் எது சார் அதுல போடணும்?
நீ செல்போனை குப்பையில போடலனா ஒரு நாள் ஒரு நாள் நீ குப்பைக்கு போக வேண்டியது இருக்கும்.
ஐயோ சார் போட்டுறேன் சார்.
சார் சார் சார்ஜர் இருக்குமா சார்?
சார்
யாரா அவன் செல்போன் கடை வச்சிருக்கான்?
அவன் கடெல்லாம் வச்சில்ல சார், இதெல்லாம் அவன் யூஸ் பண்ற செல்போனு சார். பேஸ்புக்கு ஒண்ணு, கேமராக்கு ஒண்ணு, வீடியோ கேமராக்கு ஒண்ணு, இவனுக்கு பெருமை வேற பாருங்க சார் அதுல.
வாட்ஸ்அப்புக்கு ஒண்ணு.
ஏய், அதெல்லாம் திரும்ப அந்த குப்பை டப்பால போறான்.
அப்பா என்னால முடியாதுப்பா.
டேய் டேய் தயவு செய்து போடுறா, டேய் போடுறா, டேய் போடுறா போடா.
அப்பா என்னால முடியாதுப்பா. அப்பா என்னால முடியாதுப்பா.
சார் ஊர்ல மழை பெய்யும், சுத்தமா கரண்ட் இல்ல சார். அவன் போன் சார்ஜ் போய் கொஞ்ச நேரம் போன் யூஸ் பண்ண முடியாம ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்டா சார். சார் என் ஒரே புள்ள சார், அவனை எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க சார். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல சார்.
யோ, வெக்கமா இல்ல? புள்ளைங்களை பாசத்தை காட்டி வளர்க்கணும்னா போனை காட்டி வளர்த்துருக்கீங்க. அவசரத்துக்கு தான் நான் செல்போன் யூஸ் பண்ணோம். ஆனா நீங்க அவசரத்துக்கு போற இடத்துல எல்லாம் செல்போன் யூஸ் பண்றீங்களா?
என் பையனை எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க சார்.
நான் ட்ரீட்மெண்ட் பண்றேன், பண்ணிட்டு சொல்லி அனுப்புறேன்.
ஓகே சார், எனக்கு கால் பண்ணி சொல்லுங்க சார்.
ஏய், இல்ல அதுவும் போன்ல தானா? முதல்ல நீங்க திருந்துங்கய்யா.
வர ஏய் பார்த்து இருந்துக்கடா, கரண்ட் இல்லப்பா.
என்னை விட்டு போகாதப்பா. அப்பா இவன் நீட் பா.
செல்போன் எல்லாம் போட்டியா?
எல்லாம் போட்டேன் சார்.
எல்லா போனையும் போட்ட?
எல்லாம் போட்டேன் சார்.
எல்லா போனையும் போட்ட?
போட்டேன் சார்.
ஏய், ஒருத்த மூஞ்ச பார்த்தே சொல்றோம், எத்தனை மணி டஸ்ட்பின்ல போடு.
சார் இது போக முடியாது சார். சார் இதுல புது படம் பார்ப்பேன் சார். அதை பார்க்காம என்னால தூங்க முடியாது, சாப்பிட முடியாது சார்.
அதை தானே நானும் சொல்றேன். வர புது படத்தை எல்லாத்தையும் போன்ல பார்த்துட்டா சினிமாவே நம்பி இருக்கிற தொழிலாளிங்க குடும்பம் எப்படி நிம்மதியா சாப்பிடும்? செல்போன் அடிமைகளா வாங்க வேணாம். போனால நொந்து போயிருக்கிறான், அவங்ககிட்ட போய் போனுக்கு தான் கேட்கலாமா?
Sorry sorry sir, sorry sir.
அறிவில்லை உனக்கு.
Pass, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
நேத்து வரேன்னு சொன்னீங்க, வரவே இல்லை.
இல்லையா?
அப்புறம்
என்ன சார் இவரு?
அது வேற ஒண்ணும் இல்ல, 24 மணி நேரமா ஹெட்செட் காதுல கேட்டு கேட்டு அவன் காதுல இப்ப யாரோ பேசுற மாதிரி அவன் நினைச்சிட்டு இருக்கிறான். அவன் அப்படிதான்.
பாஸ், சாரி, நான் உங்களை பார்க்கல.
பரவாயில்ல விடுங்க.
பார்த்துருந்தா பேசியிருப்பேன். போன் பண்ணுங்க கரெக்டா.
நான் தான் அவன் அந்த மாதிரி ஆயிட்டான்னு சொல்றேன். திருப்பி திருப்பி அவன்கிட்ட போய் ஏமாறுற.
போன் புதுசா?
ஆமா, புது போனு. வா வா, ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம்.
எடுத்துங்க எடுத்துங்க. புது சீட்டு நான் தான் வாங்கிட்டு எடுத்துங்க. சாப்பிடுங்க.
போனு செல்ஃபி எடுத்துக்கலாம்.
சரி சரி, எடுத்துக்கலாம்.
நாங்க நீங்க லைட்டிங் இல்ல, நம்ம என்ன பண்ணலாம்? மொட்டை மாடி போய் எடுக்கலாம்.
வேணாம் சார், இங்கே இல்ல இல்ல வேணாங்க.
வாங்க எடுக்கலாம். வாங்க வாங்க வாங்க.
ஏங்க ஏங்க
இல்ல இல்ல, நீங்க அப்படியே ஒரு சைடு தொங்குங்க, அப்படியே செம்மையா இருக்கும்.
ஏங்க இல்ல வேணாங்க.
தொங்குங்க,
ஏங்க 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 வேணாங்க. ஏங்க வேணாங்க, சொன்னா கேளு. ஏங்க ஏங்க ஏங்க
தொங்குங்க, தொங்கு. நிறைய விழும். நான் கீழே விழுந்துருவேன்.
சார்.
சார் என்ன சார் இது? இவன் சார் வந்ததுல இந்த பாவம். ஐயோ, பத்து ரூபா ஹெல்ப் பண்ணுவோமே
எக்ஸ்கியூஸ் மீ ப்ளீஸ்.
ஏய் அவன் பிச்சைக்காரன் இல்ல, அவன் ஐடில ஒர்க் பண்றான். 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறான். Facebookல போட்டோ போட்டு லைக் கேட்டு கேட்டு இப்படி ஆயிட்டான்.
சார். இப்ப அவருக்கு என்ன பண்றது
ஒண்ணும் பண்ண வேணாம், நீ அவங்க கிட்ட போயிட்டு நான் லைக் போட்டேன்னு சொல்லு.
ப்ரோ? நான் லைக் நான் போட்டேன்.
தெய்வமே, நீ மகராசியா இருக்கணும்.
பாஸ் வணக்கம்.
போன்ல இது பேசுறது தானே இது, எனக்கு தெரியும்.
அது போன்ல பேசல, இந்த யூடியூப்ல படத்துல விமர்சனம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இவன் செல்போன்ல பண்ணி பண்ணி இப்படி அடிக்ட் ஆயிட்டான்.
ஆமா. ஓ
உங்க எல்லாம் என்னுடைய வணக்கம். இது உங்க இங்கிலீஷ் டாக்கீஸ். இன்னைக்கு நாம பார்க்க போற படத்தை பத்தி பார்த்தோம்னா, வழக்கம் போல ஒரு மொக்கையான படம். படத்துல ஹீரோயினுக்கு இவ்வளவு பெரிய தொப்பை, ஹீரோ மூஞ்சி பார்த்தோம்னா, ஹீரோவோட மூஞ்ச பார்த்தோம்னா ரொம்ப சப்பை. கதை வந்து வழக்கம் போல குப்பை. இதுக்கப்புறமும் நீ தியேட்டர் வாசல்ல போய் நிப்ப.
சார்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த பட்டன் அமுக்குங்க, இந்த பட்டன் அமுக்குங்க, அமுக்குங்க, அமுக்குங்க.
ஏங்க?
எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு படத்துல சந்திப்போம். நான் உங்க இந்த கலர் சட்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் பிரஸ் பண்ணுங்க. அப்படியே ஆல்ல செட் பண்ணிங்க. Thank you.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.